அடுத்து வரப்போகிற எட்டுல இருந்து பத்து நாட்களுக்கு அதிதீவிர கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பதிவாகும். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமா இருக்குங்க. மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே கடந்த சில நாளா நம்ம சேனல்ல எப்போ மழை வரப்போகுது, எந்த தேதியிலிருந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எத்தனை சென்டிமீட்டர் அளவு நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சிலர் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வருமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. அதே மாதிரி எத்தனை மாவட்டங்கள்ல மிக கனமழை வரும், எத்தனை மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் இன்றைக்கு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மழை வந்து சீக்கிரமாவே தொடங்கிருங்க. பெரும்பாலும் இன்று முதலாகவே நமக்கு மழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பகுதியா இருந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மிக கனமழையா தான் இருக்கும். கண்டிப்பாக ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதிலாம் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் வரப்போகுது. சரி, நம்ம முழுமையான வானிலை அறிக்கையை நம்ம கேட்டு பயன்பெறுங்க. கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. ஒவ்வொரு மாவட்டமா நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கொஞ்சம் எல்லாருமே கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா சிலர் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து கிளிக் பண்ண மாட்டீங்க. அதுக்கப்புறம் மழையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எப்போ ப்ரோ சொன்னீங்க மழை வரும்னு, நீங்க சொல்லவே இல்லையே மழை வரும்னு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எல்லா நாளுமே நீங்க பார்த்து பயன்பெறலாம். ஆகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த காலங்கள்ல குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு வலுவான மழை பொழிவு இந்த முதல் வாரத்திலேயே பதிவாக போகுது. மிக கனமழை மட்டுமே கிட்டத்தட்ட பன்னெண்டு மாவட்டங்களுக்கு மேல பதிவாக போகுது. கனமழை மட்டுமே கிட்டத்தட்ட பதினைந்து முதல் பதினெட்டு மாவட்டங்கள் கனமழையும், ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்கள்ல மிக கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அந்த லைக் பட்டன் யாராவது இன்னும் கிளிக் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் அடுத்த எட்டு நாட்களுக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே இருக்கும். எந்த நேரங்கள்ல இந்த மழை பொழிவு அதிகமா பதிவாகும்னு பார்த்துடலாம். மாலை நேரங்கள்ல தொடங்கி இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை என விடிய விடிய கனமழை வரப்போகுது. சும்மா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்லாம் கிடையாது. விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல பெய்ய போகுது. மழையே எங்களுக்கு வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா மாவட்டத்திலையும் கடுமையான மழை பொழிவு கொட்டி தீர்த்துரும். ஒரு நவம்பர் மாதமே திரும்பி வந்த மாதிரி இருக்கும். அக்டோபர் நவம்பர்ல நமக்கு எப்படி ஒரு மழை பொழிவு இருக்குமோ அது போல இந்த ஐந்து நாட்களும் இருக்க போகுது. என்னப்பா வடகிழக்கு பருவமழை ஏதாவது ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மழை வாய்ப்புகள் ஆகஸ்ட்ல ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா தாங்க இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் எங்கப்பா மழை வரப்போகுது அப்படின்னு சில பேர் வந்து அஜாக்கிரதையா இருக்கீங்க. நம்ம ஊர்லலாம் ஒன்றும் பெருசா மழை வராது, இங்க சும்மா அப்படியே பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் எப்போ மழை வந்தாலும் இங்கெல்லாம் வந்து ரொம்ப குறைவாக தான் மழை வந்துட்டு போகுது அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படிலாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த முறை மாவட்டம் முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்க போது தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை கிடைக்க போகுது. சில மாவட்டத்துல கனமழையா இருக்கும், சில மாவட்டங்கள்ல மிக கனமழையாக பார்க்கப்படுது. அதுல குறிப்பா வட தமிழ்நாடு ரொம்பவே அதிகமா பாதிக்கப்பட போகுதுங்க. வட தமிழ்நாடுனா உங்க எல்லாருக்குமே தெரியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்க எல்லாமே மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை வந்து ஓரளவுக்கு மிதமானதுல இருந்து கனமழை கிடைக்கும். திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல ஒரு கனமழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சிலாம் வந்து மிக கனமழை பதிவாகும். கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்ல அதிக அளவு மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. ரெடியா இருங்க, தயாராக இருங்க எதிர்கொள்றதுக்கு. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மிக கனமழை எச்சரிக்கை. திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் வெயில் கொஞ்சம் மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, கவலையே படாதீங்க. மிக கனமழை தீவிரமா இருக்க போது மழை வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு மழையே வேணான்னு சொல்ற அளவுக்கு கனமழை புரட்டி போட்டு போகும். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் மூன்றுல இருந்து எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகள் ரொம்ப அதிகமான மழை பொழிவாக பார்க்கப்படுது. வேல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள். அதே மாதிரி கனமழை வாய்ப்புள்ள பகுதிகள் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம். கிருஷ்ணகிரி, தருமபுரியில எல்லா இடத்துலயும் மழை பொழிவு இருக்கு. ஒரு கிராமம் விடாம எல்லா பகுதிகளிலும் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோட்டிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்க்கும் நண்பர்களே. அதனால உள் மாவட்ட பகுதிகளில் நிறைய இடங்கள்ல கனமழையும் சில இடத்துல மிக கனமழையும் பதிவாகிறோம். சாதாரணமா எடுத்துட்டு போயிடாதீங்க. மழை தானே, என்ன ஒரு ஒரு மணி நேரம் வரும், அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் பெய்ய போகும், அதுக்கு ஏன் நம்ம இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து எல்லாமே நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை தான் இது வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் முழுவதும் மழை பொழிவாக இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல. அதுக்காக தான் இவ்வளவு நேரம் நம்ம நேரம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா பேசணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. மழை வரப்போகுது அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் எட்டுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் உங்ககிட்ட நம்ம பேசுறோம். கண்டிப்பா நீங்க மழை பொழிவு எதிர்பாருங்க.
டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட எல்லா பகுதிகளும் கனமழையிடம் சிக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வரப்போகுது. புதுக்கோட்டையில நல்ல மழை கிடைக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்துல, ராமநாதபுரத்துல, மதுரை, திண்டுக்கல் மாவட்டம், மதுரை, திண்டுக்கல் மாவட்டம், அந்த ஈரோடு, திருப்பூர் இந்த பக்கம்லாம் நல்ல மழை கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நல்ல ஒரு தீவிரமான மழை வந்து. இந்த சுற்றுல அருமையான மழை வாய்ப்புகள் திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், மதுரை, புதுக்கோட்டைன்னு இந்த பகுதிகள் முழுவதுமாகவே மிகச் சிறப்பாக மழை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் இனி வரும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரள மாநிலங்களிலும் கர்நாடக மாநிலங்களிலும் தொடர்ந்து பருவமழையினுடைய தீவிரம் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது கனமழை தொடர்ந்து பதிவாகும். சில இடத்துல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் சில இடத்துல கனமழை வந்து பெய்யும். ஆகஸ்ட் இரண்டுக்கு அப்புறம் மேற்கு தொடர்ச்சியிலையும் தொடர் கனமழை எதிர்பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வட தமிழ்நாட்டுல தாழ்வான பகுதிகள், உதாரணமா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்துல ஏதேனும் அந்த தாழ்வான பகுதிகள் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. மழைநீர் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த பகுதிகள், கடலூர், புதுச்சேரி போன்ற இடங்களிலும் சரி, அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டங்களும் சரி, தாழ்வான பகுதிகளில் மிக மிக கடுமையான மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். அதனால இப்பொழுது நீங்க தயார்படுத்தி கொள்ளுங்க. நம்ம எப்பயுமே சும்மா சொல்ல மாட்டோம், சொன்னா கண்டிப்பாக மழை வரும் அப்படிங்கிறது தினந்தோறும் வானிலை அறிக்கை பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால நண்பர்களே தயாராகிக்கோங்க. மிக கனமழை கண்டிப்பா இருக்கும். நிறைய மாவட்டங்கள் பாதிக்கப்படும். பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிரும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.